ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான சூப்பரான டேஸ்ட்டான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது அம்மியில் அரைச்சி செஞ்சால் எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு நான் முக்கால் கிலோ நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு, மிளகு, ஜீரகம், பட்டை, கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம பச்சையாக தான் அரைக்க போகிறோம். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி அதையும் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். இதேமாதிரி அரைச்சிட்டு வந்தேன். இப்போ தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ கோழியில் மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை டம்ளர் வந்து தயிர் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஊற்றி தண்ணி ஊற்றி இதை நம்ம மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து நான் வேக வச்சுக்கிறேன். இந்த அளவு வெந்தோடனே உருளைக்கிழங்கு தெ நாட்டுக்கோழி குழம்புல போடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ வேக வச்சு நம்ம வச்சோடனே அதே குக்கரில் நம்ம எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு தக்க வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கணும். நல்லா செவக்க வதக்கினா தான் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதேமாரி சூப்பராக வதக்கிக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு போட்டு அதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கணும். வதக்கினோடனே இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு இப்போ மல்லிக்கீரை நம்ம போட்டுக்கிறேன். தக்காளி ஒரு தக்காளியும் ஒரு பச்சை மிளகாயும் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு மல்லிக்கீரை நான் போட்டுக்கிறேன். மல்லிக்கீரை போட்டு நல்லா வதக்கிக்கணும். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லா வாசமாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச நாட்டுக்கோழியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கிண்டி கிளறி விட்டுக்கணும். கிளறி விட்டு இப்போ நம்ம இதில் அரைச்ச விழுதை சேர்த்துக்கிறேன். அரைச்ச விழுதை சேர்த்து ரெண்டு ரெண்டு ஸ்பூனு குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். இதுலேயும் மிளகு, ஜீரகம், மல்லி எல்லாம் போட்டு நான் அரைச்சி வச்சுருக்கேன். இருந்தாலும் நம்ம பச்சையாக அரைச்சி சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு முடி தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து இதை நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். உப்பு நான் ஃபஸ்ட்டே போட்டதுனால இப்போ உப்பு போடலை. இப்போ இதை சேர்த்து நான் ஒரே ஒரு விசில் வச்சுக்கிறேன். அப்போ தான் அந்த மசாலா அந்த கோழியில் ஏறும். ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்தோடனே நம்மளுக்கு கோழி நல்லா ரெடி ஆகிடுச்சி. வெந்திருக்கான்னு பார்த்துருக்கேன், நல்லா வெந்துருச்சு. இப்போ சூப்பரான டேஸ்ட்டான நாட்டுக்கோழி ரெடி. நாட்டுக்கோழி குழம்பு இது கிரேவி சூப்பரான டேஸ்ட்டான இருக்கும். இதுக்கு நெய் சோறு, தாள் தாளிச்ச சோறு, தேங்காய் பால் சோறு, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இடியாப்பம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.